6ஆம் அதிகாரம் 4வது வசனம் வெளிப்படுத்துகிற விசேஷம் மிக தெளிவாக துல்லியமாக ஆண்டவர் அதிலே சொல்லி வைத்திருக்கிறார். ஒரு சிவப்பு குதிரையை கண்டேன், அதன் மேல் ஏறி இருந்தவனுக்கு பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக பூமியிலிருந்து சமாதானத்தை எடுத்து போடும்படியான அதிகாரம் கொடுக்கப்பட்டது. அவனுக்கு ஒரு பெரிய பட்டயமும் கொடுக்கப்பட்டது. பார்ப்பதற்கு ஏதோ ஒரு சரித்திர கதை படிப்பது போல இருக்கும். ஆனால் அதற்கு பின்னால் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறதான எல்லா காரியத்தினுடைய விளக்கம் அதில் இருக்கும். ஆண்டவர் மிக தெளிவாக மத்தேயு 13:9-10 சொல்லுகிறார். ஏன் நீர் அவர்களோடு கூட உவமைகளாக பேசுகிறீர் என்று கேட்டபோது இயேசு சொன்ன பதில், பரலோகத்து ராஜ்யத்தின் ரகசியங்களை அறிந்து கொள்ளும்படி உங்களுக்கு அருளப்பட்டது, அவர்களுக்கோ அருளப்படவில்லை என்று சொல்லப்படுகிறது. அதன்படி ஒவ்வொரு ஓமைக்கு பின்னாடியும் ஒரு பரலோகத்தினுடைய ரகசியம் இருக்கும். வெளிப்படுத்தின விசேஷ புஸ்தகம் முழுவதுமாக ஓமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொன்றையும் ஒரு ஓமையாக இருக்கும். அதில் இருக்க ரகசியத்தை சபைக்கு தான் கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். சபை எடுத்து அதை உலகத்துக்கு அறிவிக்க வேண்டும். இரண்டாவது முத்திரையில் என்ன சொல்லப்பட்டது என்று சொன்னால், ஒரு தூதன் கையிலே ஒரு பெரிய பட்டயம் கொடுக்கப்படுகிறது. அந்த பட்டயத்தை வைத்துக்கொண்டு அவன் என்ன செய்கிறான்? பூமியில் உள்ள ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக பூமியிலிருந்து சமாதானத்தை அவன் எடுத்து போடுகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. தூதன் கையில் பெரிய பட்டயம் என்றால் எதை குறிக்கிறது? வேதத்தில் அதான் ஏற்கனவே நான் உங்களுக்கு சொன்னேன், எல்லாவற்றுக்கும் விளக்கம் vedhagamam த்தில் இருக்கும். தேடி கொஞ்சம் ஆராய்ந்து படிக்க வேண்டியது மாத்திரம் நம்முடைய வேலை. 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 12வது வசனத்தில் ரெண்டு விதமான பட்டயத்தை குறித்து ஆண்டவர் அங்கே பேசுகிறார். 3 வருஷத்து பஞ்சமோ அல்லது உன் பகைஞரின் பட்டயம் உன்னை பின்தொடர நீ சத்துருக்களுக்கு முன்பாக முறிந்தோட போகிற செய்யும் 3 மாத சங்காரமோ. இது பகைவரின் பட்டயம் என்றால் யுத்தம். ஆனால் அதே வேளையிலே அதற்கு கீழே கர்த்தருடைய தூதன் இஸ்ரவேலுடைய எல்லை எங்கும் சங்காரம் உண்டாகும்படி தேசத்தில் நிற்கும் கர்த்தருடைய பட்டயமாகிய கொள்ளை நோயோ என்று வேதம் சொல்லுகிறது. அதே 21ஆம் அதிகாரத்தில் பல இடங்களிலே அந்த பட்டயத்தை குறித்து, தூதன் கையில் இருக்கிற பட்டயத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய பட்டயம் என்றால், தூதன் கையில் இருக்கிற பட்டயம் என்றால் கொள்ளை நோய் என்று வேதம் சொல்லுகிறது. இரண்டாவது முத்திரை சிவப்பு குதிரையின் மேல் ஏறி இருக்கிறதை குறித்து வேதம் சொல்லுகிறது, ஒரு பெரிய பட்டயம் கொடுக்கப்பட்டது. அவன் எப்படி ஜனங்களை கொலை செய்வான் என்றால் அந்த பட்டயத்தை வைத்துக்கொண்டு ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக, பூமியில் உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக. நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள் என்று நான் நினைக்கிறேன். கொரோனாவிலே மிக முக்கியமாக உபயோகப்படுத்தப்பட்ட வார்த்தை குவாரண்டைன், தனித்திரு, விழித்திரு, விலகீர் என்று சொல்லி. ஏன் தனித்திருக்க சொன்னாங்க? ஏன் விலகி இருக்க சொன்னாங்க? குவாரண்டைன் ஏன் பண்ணாங்க? காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொரோனாவுடைய பரவுதல் ஒருத்தர் மூலமாய்த்தான் இன்னொருத்தருக்கு பரவும்.
அந்த ஒருத்தர் மூலமாக இன்னொருத்தருக்கு பரவுறதை தடுக்கணும்னா ஒருத்தருக்கும் இன்னொருத்தருக்கும் நடுவில் டிஸ்டன்ஸ் இருக்கணும். இது நமக்கு உலக சுகாதார மையம் மூலமாக உலகம் முழுவதும் கொடுக்கப்பட்ட ஒரு கட்டளை. You must அப்படின்னு சொன்னாங்க. ஒருத்தரை ஒருத்தர் நெருங்கக்கூடாது, ஒருத்தரை ஒருத்தர் நெருங்கி வரக்கூடாது, கை கொடுக்கக்கூடாது எல்லாம் சொன்னார்கள். வசனத்தை அங்கே என்ன இருக்கிறது என்று பாருங்கள். ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக, 1 to 1. இதுதான் கொரோனாவுடைய செயின். ஒரு கொள்ளை நோய், பூமியில் உள்ளவர்கள் ஒரு பெரிய பட்டயம் கொடுக்கப்பட்டது. பெரிய பட்டயம் என்றால் கொள்ளை நோய். ஒருவரை ஒருவர் கொலை செய்யத்தக்கதாக, 1 to 1. இந்த கொரோனா வருவதற்கு ஒரு மாசத்திற்கு, ஒரு வருஷத்துக்கு முன்பதாக தான் இந்த வீடியோ வெளியிடப்பட்டது. அப்பொழுதிலிருந்தே இதை எடுத்துக்கொண்டு சொல்லுகிறோம். 2020 மார்ச் வரைக்கும், அதுக்கு முந்தின வாரம் வரைக்கும் சொல்லியிருக்கிறோம். ஒரு பெரிய கொள்ளை நோய் வரப்போகுது, சபை ஆயத்தப்பட வேண்டும், சபை ஆயத்தப்பட வேண்டும் என்று சொல்லி. உலகளாவிய பாதித்த கொரோனாவில சபை என்ன ஆயத்தப்பட வேண்டும்? உலகம் முழுக்க கொரோனா, இதுல சபை என்ன செஞ்சிட போகுது? சபை மட்டும் என்ன செஞ்சிருக்கணும்? ஒரு காரியத்தை நன்றாய் புரிந்து கொள்ளுங்கள். உலகத்தில் ஒரு காரியம் வருகிறது என்றால் அது சபைக்கு வர வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது. உலகம் வேறு, சபை வேறு. சபை என்றால் நான் தேவ ஜனங்களை சொல்லுகிறேன். எகிப்து முழுக்க வாதை வந்தாலும் அது இஸ்ரவேல் இருக்கிற கோசேன் நாட்டில் மட்டும் வராது என்று வேதம் சொல்லுகிறது. இதையெல்லாம் நாம் படிக்கிறோம். எகிப்து முழுக்க தலைப்பிள்ளை சங்காரம் நடந்தபோது அது இஸ்ரவேலர் இருந்த வீட்டுக்குள் மட்டும் வரவில்லை என்று வசனம் சொல்லுகிறது. அதை விசுவாசிக்கிறோம். இஸ்ரவேல் முழுக்க பஞ்சம் வந்தபோது எலியா இருந்த அந்த சாரிபாத் விதவையின் வீட்டுக்குள் வரவில்லை என்று, பஞ்சம் வரவில்லை என்று பார்க்கிறோம். இதையும் விசுவாசிக்கிறோம். ஆனால் நம்முடைய காலத்தில் கொள்ளை நோய் வந்தால் அது சபைக்கும் வரும், அது இயல்பு என்று சொல்லுகிறோம். பிராக்டிக்கல். நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் உங்களை பிராக்டிக்கல் என்று நினைத்துக் கொண்டால் நீங்கள் பிராக்டிக்கல் தான். ஆனால் நம்முடைய தேவன் சூப்பர் நேச்சுரல். அவர் இயற்கைக்கு அப்பாற்பட்டு நம்மை பாதுகாக்கிறவர். அந்த விசுவாசம் உங்களுக்கு இருந்தால்தான் நீங்கள் அந்த மகிமையை காண முடியும்.